ஐயா, வெற்றி வெற்றி வெற்றி. இந்து தர்மத்திற்கு வெற்றி, இந்து மக்களுக்கு வெற்றி. திருப்பரங்குன்றம் மலையில கார்த்திகை தீபம் ஏற்றக்கூடிய அந்த நிகழ்வை என்னவெல்லாம் சொல்லி தடுத்து நிறுத்தினார்கள். என்னவெல்லாம், அது பொதுமக்களுடைய ஒற்றுமைக்கு குந்தகம் வந்துவிடும். அதுவும் யார்? கோயில் நிர்வாகம், இந்து சமய அறநிலைத்துறை, இவர்களே கோர்ட்டில் போய் வழக்கு பதிவு பண்றாங்க. இங்க தீபம் ஏற்றுவதால் தவறு, மக்களுக்கு இடைஞ்சல், பொதுமக்களுக்கு குந்தகம் வந்துடும், மத மோதல் ஏற்படும். இது என்ன இழிந்த நிலை? நாங்களெல்லாம் வேதனைப்படுகிறோம். ஏன் எங்களுக்கு மட்டும் இந்த நிலை? இந்து கோயில்களுக்கு எதற்காக இந்த நிலை? இந்து சமய அறநிலைத்துறை என்று ஒன்று வைத்திருக்கிறோமே, அது எதற்காக? இந்து கோவிலை பாதுகாக்க, இந்து சொத்துக்களை பாதுகாக்க, இந்து தர்ம மக்களுக்கு, கோவிலுக்கு வரும் மக்களுக்கு எவ்வித இடையூறும் இல்லாதபடி அவர்களுக்கு வசதிகள் செய்து கொடுப்பதற்காகத்தானே இந்து சமய அறநிலைத்துறை வைத்திருக்கிறது. அவர்களே நீதிமன்றத்தை நாடி இது தீபத்தூண் அல்ல, இது எல்லைக்கல், என்ன எல்லைக்கல் என்று எத்தனையோ அரசியல் தலைவர்கள், நிறைய பேர்கள் கட்சி வச்சுக்காங்க, நிறைய பேர் தலைவர்கள். எதுக்கு இருக்காங்க இதெல்லாம்? தமிழ்நாட்டு வரலாறு தெரியாது, தமிழ்நாட்டுடைய பழங்கால நிலைகள் தெரியாம இந்த அரசியல்வாதிகளுக்கு அங்க என்ன வேலை? இவங்கெல்லாம் எப்படி மக்களுக்கு நல்லது செய்ய போறாங்க? அந்த மதத்துக்கு இந்த மதத்தில் போடுறது, இந்த மதத்துக்கு அந்த மதத்தில் போடுறது, எல்லாத்தையும் சண்டை உருவாக்குறது யார்? மக்கள் அமைதியாக இருக்கிறோம். இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், இந்துக்கள் என்று தமிழகத்திலே மக்கள் ஒற்றுமையாக இருக்கிறோம். ஆனால் எங்களை பிரித்தாளக்கூடிய நிலை இந்த அரசியல் தலைவர்களுக்கும் இந்த ஆட்சியாளர்களுக்கும் இருக்கிறது. அதுதான் வேதனையாக இருக்கிறது. மாண்புமிகு நீதியரசர் ஜி.ஆர். சுவாமிநாதன் அவர்கள் உண்மையை அறிந்து அந்த இடம் சென்று இது தீபத்தூண் தான், இது தீபம் ஏற்ற வேண்டும் என்று உத்தரவிட்டு அதற்காக மத்திய பாதுகாப்பு படையும் அனுப்பின பிறகும் கூட கையாலாகாதத்தனமாக இந்த இந்து சமய அறநிலைத்துறை மேல்முறையீடு செய்ததே எந்த நியாயம்? இப்பொழுது அரசு, தமிழக அரசு மேல்முறையீட்டு மனுவை உயர் நீதிமன்றம் அப்படியே தூக்கி தூர எறிந்திருக்கிறது, தள்ளுபடி செய்திருக்கிறது. அரசாங்கமும் அறநிலைத்துறையும் இழிவான செயல் செய்திருக்கிறீர்கள் என்று அங்கே ஒரு குத்தலை ஏற்படுத்தி வைத்திருக்கிறது. தெரியவில்லை எங்கே கொண்டு வச்சு போறீங்க உங்களுடைய திட்டம் சட்டம் எல்லாம் எங்கே வைத்திருக்கிறீர்கள்? இது என் நாடு, இது என் கோயில், இது என் மக்கள் என்ற எண்ணம் ஒவ்வொரு அரசுக்கும் வர வேண்டும், ஆட்சியாளருக்கு வேண்டும். நீங்கள் மக்களுடைய வரிப்பணத்தில், மக்களுடைய இந்து சமய கோவில்களிலே நாங்கள் போடுகிற காசை வைத்து கொண்டு எங்கள் கோயில்களுக்கு கூட மதிப்பு கொடுக்காமல் இருந்தால், எங்கள் மக்களுக்கு நீங்கள் வசதி செய்து கொடுக்காமல் இருந்தால் அது என்ன? இன்று மாண்புமிகு நீதியரசர் கொடுத்த உத்தரவு செல்லும், அது சரியானதுதான் என்று இன்று உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறதே. இதற்காக போராடியது கொஞ்ச நெஞ்சமா? இந்து முன்னணி மாநில தலைவர் ராஜகோபால் தன் இன்னுயிரை நீத்தாரே, உயிர் பலிதானம் எத்தனை நடந்தது?
பூரணச்சந்திரன் என்ற ஒரு அன்பான இளைஞன் தன்னையே மாய்த்துக் கொண்டானே தீபம் ஏற்ற வேண்டும் என்று. முருகன் இருக்கிறார். கந்த திருவேஷம் கலந்திருந்த மாயவன் என்று என் அப்பன் அகிலத்திரட்டிலே எழுதிய வார்த்தை இன்று நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. நானே கந்தன், நானே கண்ணன், நானே ராமன் என்று என் ஐயா வைகுண்டர் எழுதிய வாசகம் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. அந்த பூரண சந்திரனுடைய தியாகம் இன்று ஜெயித்திருக்கிறது. இந்து முன்னணியும் இந்து தமிழர் கட்சி, என் அன்பு செல்லம், என் அன்பு நண்பன் ராம ரவிக்குமார் அவர்கள் உண்மையிலே போராட்டத்தில் களத்திலே வெற்றி பெற்றிருக்கிறார். இந்து தர்மம் வெற்றி இருக்கிறது, இந்து முன்னணி வெற்றி பெற்றிருக்கிறது, என் இந்து சமுதாய மக்கள் வெற்றி பெற்றிருக்கிறோம். பழங்கால காலங்காலமாக தொன்று தொட்டு வந்த நடைமுறை வெற்றி பெற்றிருக்கிறது. திருப்பரங்குன்றம் மலையிலே தீபம் ஏற்ற வேண்டும். அதுவும் எவர் மேல்முறையீட்டு செய்தீர்களோ அவர்களுக்கே தலையில் ஒரு கொட்டு கொட்டி நீங்களே ஏற்றுங்கள் என்று சொல்லியிருப்பதுதான் எங்களுக்கு கிடைத்த வெற்றி. இந்த வெற்றிக்காக போராடிய அனைத்து மக்களுக்கும் நான் என் அன்பாலய ஐயாவழி சார்பிலே எல்லா மக்களுக்கும் நான் நன்றி பாராட்டிக் கொள்கிறேன். எல்லா அன்பு செல்வங்களுக்கும் நன்றி பாராட்டிக் கொள்கிறேன். பூரண சந்திரா வீர ராஜகோபால்ஜி அவர்கள் எல்லோருக்கும் வீர வணக்கத்தை தெரிவித்து நாம் வெற்றி பெற்றிருக்கிறோம். இனியாவது தமிழகத்து மக்களை பிரித்தாளாதீர்கள். தமிழகத்து அனைத்து மக்களும் ஒற்றுமையாகத்தான் இருக்கிறோம். அவரவர் வழிபாட்டுக்கு காவல் காப்பதுதான் உங்கள் வேலை. அவரவர் வழிபாட்டுக்கு இடையூறு இல்லாமல் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டியதுதான் உங்கள் வேலையை தவிர, அங்கே போனால் அது நடந்துவிடும், இங்கே போனால் இது நடந்துவிடும் என்று மதங்களுக்குள்ளும் மக்களுக்குள்ளும் பிரச்சனையை ஏற்படுத்தாமல் சட்டம், காவல்துறை மக்களை பாதுகாக்க வேண்டுமே தவிர, மக்களுடைய பாரம்பரியத்தை பாதுகாக்க வேண்டுமே தவிர வேறு எந்த விதமான இடைஞ்சலும் நீங்கள் செய்யாதீர்கள் என்பதை நீதிமன்றம் நிரூபித்திருக்கிறது. தயவு செய்து கடைபிடிங்கள். ஐயா உண்டு.